ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஒரு இருபது ரூபாய்க்கு பாவக்காய் விதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மிதி பாவக்காய் விதையும் பெரிய பாவக்காய் விதையும் நான் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சேர்ந்து ஒரு பத்து விதை போல் இருந்திருக்கும். வீட்டில் வந்து எனக்கு செடி வளர்க்கணுன்னு கொஞ்சம் ஆசை. அதனால் சும்மா சின்னதாக ஒரு மூணு டப்பில் வந்து நான் கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுருக்கேன். காலையில் எந்திரிச்ச உடனே காலையிலேயே வந்து ஒரு பச்சையாக வந்து நம்ம வளர்க்குற செடியை வந்து பார்த்தா கொஞ்சம் மைண்டுக்கு வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்காக வேண்டி இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சும்மா சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போது ரெண்டு விதை மட்டும் போடுறேன். ஒரு பெரிய பாவக்காய் விதையும் ஒரு மிதி பாவக்காய் விதையும் வந்து சும்மா இப்போ நட்டு வைக்கிறேன் நான், அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் வளர்ந்து வந்துச்சு அப்படின்னா வந்து ரெண்டு மூணு விதைகளை வந்து சேர்த்து போட்டு அதுவும் சேர்ந்து வளர்ந்து வருது அப்படின்னா அதை வந்து பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு நாலு பக்கமும் வந்து ஒரு குச்சி மாதிரி வந்து நட்டு வச்சுட்டு நாலு பக்கமும் நாலு கன்று ஊனி வச்சு பந்தல் போடுற ஐடியாவில் தான் இருக்கேன். பட் இது வளர்ந்து வர்றதை பொறுத்து தான் வந்து நான் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி, இல்லை அதிகமாக வளரல, ஏதோ ஒன்று ரெண்டு செடி தான் வளர்ந்து வருது அப்படின்னா தனியாக இதுக்கு ஒரு பாட்டு மட்டும் போட்டு அந்த பாட்டிலே ஒரு மூணு குச்சி, அந்த பாட்டை சுற்றி ஒரு மூணு கம்பு மாதிரி நட்டு வச்சு அதுலேயே சின்னதாக வந்து வளர்கிற மாதிரி ஒரு செட்டப் மட்டும் பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம் இது எப்படி வளர்ந்து வருதோ அதை பொறுத்து தான். இந்த மாதிரி வீடியோ இனிமேல் நம்ம சேனலில் நிறைய வரும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you all, thank you so much.